இந்த ரெண்டு புக்கை படித்தனால நான் இங்கே இருக்கேன். என்னோடய கார் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது. இந்த டூ புக்ஸை படித்தா நான் டெக்னிக்கல் அனாலிசிஸ் கற்றுக்கலாமா? இந்த டூ புக்ஸை படித்ததுக்கப்புறம் என்னால் ப்ராஃபிட் பண்ண முடியுமா? ஆக்சுவலாக இதை நான் ரீட் பண்ணுமா இல்லை நான் மனப்பாடம் பண்ணுமா? படிக்கிறப்பவே நான் வீக்கு, படிப்பே எனக்கு பிடிக்காதுங்கிறதுக்காக தான் நான் ட்ரேடிங் பக்கமே வந்தேன். அங்கேயும் வந்து இந்த புக்கெல்லாம் இருக்குது. இதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப தலைவலிக்குது. இந்த புக்ஸ் வாங்கலாமா வேணாமா, இது அவ்வளோ ஒர்த்தா இல்லையா, இந்த மாதிரிலாம் தாட்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். Hello guys, welcome back to our channel. என்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் கமெண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, ப்ரோ எனக்கு ஏதாச்சும் புக்கு பார்த்தீங்கன்னா சஜஷன் பண்ணுங்கள், ட்ரேடிங் ரிலேட்டடாக நான் கற்றுக்கணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நான் சஜஷன் பண்ண கிடையாது. நான் பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரக்கண
இபிகோ முன்னூத்தி.
சாரி சுமார்னு ஆரம்பித்தாவே நமக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கு அப்படி தான் போகுது. நான் பார்த்தீங்கன்னா இந்த புக்கை ஒரு டூ இயர்ஸாகவே இந்த புக்கை பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். புக்கு எப்படி இருக்குது, இது ஒர்த்தா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணுங்கள் இந்த புக்ஸை வாங்கலாமா வேணாமான்னு சொல்லி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே எஸ், ஃபஸ்ட்டு நான் புக்கு நேமை சொல்லிடுறேன். நான் பார்த்தீங்கன்னா டூ புக்ஸ் வச்சுருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா price action trading, second ஒன்று பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் சார்ட் பேட்டர்ன். இது ரெண்டுக்குமே நான் தனித்தனியான புக்ஸ் வச்சுருக்கேன். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நான் ஒரே நேரத்தில் வாங்க கிடையாது. ஃபஸ்ட்டு நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா இந்த புக்கு ட்ரேடிங் சார்ட் பேட்டர்ன். இந்த புக்கு ஃபஸ்ட்டு வாங்கினேன். இது வாங்கி ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கழித்து நான் price action trading வாங்கினேன். ஏன்னா எனக்கு அப்போதைக்கு வந்து தெரியலை. ஃபஸ்ட்டு வந்து ட்ரேடிங் சார்ட் பேட்டர்னே போதும்னு நினச்சி வாங்கினேன். போக போக தான் தெரிஞ்சு இது மட்டும் பத்தாதுரா, இன்னும் நிறையா இருக்குது, நிறையா கற்றுக்க வேண்டியது இருக்குதுன்னு சொல்லி அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு எஸ்எம்சி, ஐசிடி, ப்ரைஸ் ஆக்ஷன் இந்த மாதிரி நிறையா கான்செப்ட்லாம் இருக்குது, இதில் ஏதாச்சும் ஒன்று ஃபைன் பண்ணி படிக்கணும்னு சொல்லி அப்போ தான் நான் முடிவு பண்ணேன். சரி இதில் எது ஈஸியாக இருக்கோ எது கஷ்டமாக இருக்கும்லாம் எனக்கு அப்போ தெரியாது. எனக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைகிறது ஈஸியாக இருந்துச்சு. அந்த டயத்தில் நான் வரைகிறது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படி தான் நான் நினச்சேன்.
ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம். மூணு தலைமுறை ஆட்ட ஓட்டின பரம்பரை நாங்க.
பட் ஆனால் அது அப்படி கிடையாது. வரைகிறது எல்லாமே தப்பாக தான் இருந்துச்சு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிக் காட்டுறேன். இந்த பிக்கை பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி வரைஞ்சிருக்கேன், ஒரு டபிள்யூ பேட்டர்ன் எப்படி போட்டிருக்கேன்னு தெரியும். எவ்வளோ சார்ட்டை ஜூம் பண்ணி வச்சு எனக்கு இது பார்க்குறப்ப எனக்கு இப்போ வந்து சிரிப்பாக இருக்குது, ஒரு மெமரிஸாக இருக்குது இதை பார்க்குறப்ப எனக்கு. ஓகே கேஸ், இப்போ நம்ம பேக் டு நம்ம கண்டென்ட்குள்ளே வந்துடலாம். நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைஞ்சிக்கிட்டே இருந்தேன். அதைத்தான் பார்த்தீங்கன்னா நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ எனக்கு அப்போ தான் புரிஞ்சு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைகிறப்ப அது ப்ரைஸ் ஆக்ஷன் மெத்தடை தான் குறிக்குது. ஓகேவா? அதுலேருந்து தான் அதோட
ம்.
அதுதான் ப்ரைஸ் ஆக்ஷனுக்கு பேஸே. இப்போ ஐசிடி எஸ்எம்சியில் எடுத்துட்டோம்னா நமக்கு பார்த்தீங்கன்னா மெயினான கான்செப்ட்னு எடுத்துட்டோம்னா ஆர்டர் பிளாக் இருக்கும், இன்னும் எஃப்இஜி இருக்கும். ஆனால் ப்ரைஸ் ஆக்ஷனுக்கு மெயினான கான்செப்ட்னு எடுத்துக்கிட்டாவே சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் தான். ஸோ நான் already support and resistance practice பண்ணியிருந்தனால எனக்கு ப்ரைஸ் ஆக்ஷன் ஈஸியாக தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் ப்ரைஸ் ஆக்ஷனை சூஸ் பண்ணேன். நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ இல்லை உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சூஸ் பண்ணி அதை கற்றுக்குங்க. அதில் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு ஏன் இந்த புக்கு வாங்கணும், எதுக்கு இந்த புக்கு வாங்கணும், யாரெல்லாம் இந்த புக்கு வாங்கணும், ஏன், எதுக்கு, யார், கவிதை மாதிரி இருக்குல்ல. ஓகே, ஏன் வாங்கணும் எதுக்கு வாங்கணுங்கிறதுக்கு முன்னாடி நம்ம யாரெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த புக்கு வாங்கலாம்னு சொல்லி சொல்லிடலாம். நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு புதுசாக இருக்கீங்க, இன்றைக்கி தான் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளேயே வர்றீங்கன்னா நீங்கள் இந்த புக்கை பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடாது. ஏன்னா பொதுவாகவே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், நிறையா ஸ்ட்ராட்டஜிலாம் பில்ட் பண்ணால் தான் சம்பாதிக்க முடியும், நிறையா அது இதையும் சொல்லி காம்ப்ளிகேட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க சொன்னதில் எல்லாமே பொய்ன்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது, சில உண்மை இருக்குது. இருந்தாலுமே அதை நான் பார்க்குறப்ப நான் நிறையா வீடியோஸ் பார்க்குறேன், நிறையாவே காம்ப்ளிகேட் பண்ணுறாங்க. அதை ஒரு பிகினர் இல்லைன்னா கொஞ்ச நாள் ட்ரேடிங் பண்ணிகிட்டு இருக்கவங்க அதை வாட்ச் பண்ணாங்கன்னா பயந்துருவாங்க. அதை பார்த்தே நிறைய பேர் லாஸ் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் உள்ளே வரணும்னு நினச்சா கூட இதை பார்க்குறனால வரவும் மாட்டாங்க, பயந்துக்கிட்டு இப்படிலாம் இருக்கா, இவ்வளோ காம்ப்ளிகேட் இருக்கா, இதில் இவ்வளோ கஷ்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வரமாட்டாங்க. அது யாருன்னா நான் சொல்ல விரும்பலை, எதுக்கு சொன்னால் காப்பிரைட்ஸ் கொடுக்குறதுக்கா? அதனால் நீங்கள் ஒரு பிகினராக இருக்கப்ப இந்த புக்கை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் பார்க்குறதுக்கு, எதுவுமே புரியாது. பொதுவாக ஸ்டாக் மார்க்கெட்டே புரியாது. அப்போ அதோடு சேர்த்து இந்த புக்கை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக புரியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீமோட்டிவேட் ஆயிடுவீங்க. ஏன் இந்த புக்கை வாங்குறீங்க, ஃபஸ்ட்டு இது கற்றுக்கணும்னு சொல்லிட்டு தான் வாங்குறீங்க. இந்த புக்கை வாங்கி கற்றுக்கணும்னு நினைக்கிறப்ப இந்த புக்கில் இருக்கிறது எதுவுமே உங்களுக்கு புரியாது. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் என்ன தோணுன்னா, நமக்கு புக்கில் இருக்கிறதும் புரியலை, ஸ்டாக் மார்க்கெட்டும் புரியலை, நம்ம ஒரு வேஸ்ட்டு, நம்ம எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொல்லி நீங்களே போயிடுவீங்க வெளியே. இப்போ எப்போ வாங்கலாம் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் என்ன சொல்கிறது அப்படிலாம் கிடையாது, சொல்கிறேன் கன்ஃபார்மாக. நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்து இதுக்குள்ளே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இல்லை ஒன் இயர் கழிச்சு வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் அதுக்குள்ளே நிறையா லேர்ன் பண்ணியிருப்பீங்க. யூடியூப்பில் பார்த்து ப்ரைஸ் ஆக்ஷன்னா என்ன, ஸ்ட்ராட்டஜி எப்படி பில்ட் பண்ணணும், கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னா என்னன்னு சொல்லி நிறையா தான் கற்றுட்டு இருப்பீங்க. அப்போதைக்கு நீங்கள் அந்த புக்கு வாங்குறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா எதுனே தெரியாமல் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு லிக்விடிட்டி இதெல்லாம் என்னன்னு தெரியாதுல்ல ஃபஸ்ட்டு. அப்போ அதை பற்றி இதில் போட்டிருக்கப்போ உங்களுக்கு புரியாது, அதுக்காக சொல்கிறேன். ஓகே எஸ், இப்போ நம்ம இந்த ரெண்டு புக்கில் இருக்க டாபிக்ஸை பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்குள்ளே இருக்கிறத ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஓகே, இப்போ ப்ரைஸ் ஆக்ஷன் இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே டிஸ்க்ளைமர் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான்ட்டு. நெக்ஸ்ட்டு கண்டென்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் செகண்ட் ஒன்று சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா டைப்பு கொடுத்துருக்குறாங்க. அண்ட் தேர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்டேஜஸ் ஆஃப் மார்க்கெட். மொத்தம் ஃபோர் பேஸ் இருக்குல்ல, அக்குமுலேஷன், அட்வான்சிங், டிஸ்ட்ரிபியூஷன், டிக்ளைனிங். இது பார்த்தீங்கன்னா நாலு பேஸ் இருக்குது.
அண்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா trending and ranging market. Trending மார்க்கெட்னா என்ன, ரேஞ்சிங் மார்க்கெட்னா என்ன. And fifth one candle stick pattern. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக புக்கும் வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ட் சிக்ஸ்த்து ஒன் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் கேண்டில் ஸ்டிக் அனாலிசிஸ் கொடுத்துருக்குறாங்க. Seventh one chart patterns. Eighth பார்த்தீங்கன்னா வால்யூம் அனாலிசிஸ். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வால்யூம் அனாலிசிஸ்னால் என்னன்னு தெரியாது, இதில் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் நைன்த்து பார்த்தீங்கன்னா using moving average. Tenth one பார்த்தீங்கன்னா price rejection and price acceptance. Okay, eleventh பார்த்தீங்கன்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப முக்கியம். டுவெல் பார்த்தீங்கன்னா பொசிஷன் சைஸு எவ்வளோ கால்குலேட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. தேர்ட்டின் பார்த்தீங்கன்னா இனிஷியல் ஸ்டாப் லாஸு. ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸு. ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் ஜேர்னல் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிக்ஸ்டீன் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டடீஸ். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் சிக்ஸ்டீன் டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா டாபிக்ஸுமே என்னை பொறுத்தளவுக்கு ஒர்த்து தான். ஒர்த்துங்கிறத தாண்டி இம்பார்ட்டன்ட் எல்லாமே. நம்ம எக்ஸாம்லலாம் சொல்லுவாங்க பாருங்கள், மேம் எந்த டாபிக் மேம் படிக்கிறது, ஏதாச்சும் ஒரு இம்பார்ட்டண்டான கொடுங்க அப்படின்னு கேட்போம்ல கொஸ்டின், ஏதாச்சும் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் கொடுங்கன்ட்டு. நீ படிக்கிறது பூராமே இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான் அப்படிங்குவாங்கல்ல, அது மாதிரி இந்த புக்கில் நீ படிக்கிறது பூராமே இம்பார்ட்டன்ட் தான், எல்லாத்தையுமே பார்க்கணும். ஓகே, இப்போ இதோட ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நான் வாங்குறப்ப ஒரு த்ரீ ஃபிஃப்டி கிட்டே இருந்துச்சு. இப்போ எவ்வளோ இருக்குன்னு சொல்லி தெரில. நான் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். Okay, next chart pattern book. இதில் பார்த்தீங்கன்னா includes candle stick plus break out patterns கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஸ்க்ளைமர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்ன்ஸும் எங்கே பிரேக் அவுட் ஆகுது, ஒவ்வொரு பேட்டர்னா என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கேண்டில் ஸ்டிக்காக மட்டுமே. கேண்டில் ஸ்டிக்னா என்ன, சார்ட் பேட்டர்ன்ஸ்னால் என்ன, இது ரெண்டை மட்டும் தான் குறிக்குது. நம்ம ப்ரைஸ் ஆக்ஷன் புக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருப்பாங்க, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணுறது எப்படி என்னன்ட்டு. ப்ரைஸ் ஆக்ஷன் புக்கில் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்காது கேண்டில் ஸ்டிக் பார்த்தீங்கன்னா. இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம கிளியராகவே ரெட் கேண்டில் எப்படி இருக்கும், க்ரீன் கேண்டில் எப்படி இருக்கும். அண்ட் இதை பாருங்கள், இப்போ ஹேங்கிங் மேன் பேட்டர்னா ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா தொங்குற மாதிரியே இருக்கா. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு புல்லிஸா,
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பேரிஸாக மாறப்போகுது, மார்க்கெட்டை பிடிச்சி கீழே இழுக்கிறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் இமேஜோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சார்ட் பேட்டர்ன் புக்கு பார்த்தீங்கன்னா நான் வாங்குறப்ப டூ ஹண்ட்ரட் ருபீஸாக இருந்துச்சு. இப்போ எவ்வளோ இருக்குன்னு சொல்லி தெரில. இதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே கேஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் இதை பற்றி நம்ம ஒரு ஒரு டாப்பிக்காக எடுத்து எடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஓகே கேஸ், இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுவோம். இந்த வீடியோ பொறுத்தளவுக்கு இதைத்தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த புக்கை வாங்குங்க வாங்காதீங்கன்னு சொல்கிறதுக்காக கிடையாது. இந்த ரெண்டு புக்குமே நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த புக்கு அண்ட் நான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க புக்கு.
இதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். யார் வாங்கலாம், எப்போ வாங்கலாம், அண்ட் இந்த புக்குக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக பார்த்துருக்கோம். அதனால் நீங்களும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், எது வாங்கலாம் எது வேணான்னு சொல்லி. ஏன்னா நம்ம ஃபினான்ஷியலில் இருக்கோம், அதனால் நம்ம எதையுமே சஜஷனாக சொல்லக்கூடாது. சொன்னால் அப்புறம் பின்னாடி ப்ராப்ளம் பயங்கரமாக வரும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபன் ப்ளஸ் நாலேஜபிளாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி ஃபன் ஆட் பண்ணி நம்ம வீடியோ போடலாமா இல்லை சீரியஸாகவே போயிடலாமான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோலேருந்து உங்களை பார்க்குறேன். Bye guys, happy trading.